கிளிங்.
ஏன் லைக் போட்ட?
லைக் தானடி போட்டேன்.
அதான் ஏன் போட்ட?
நல்லா இருந்துச்சு லைக் போட்டேன்.
ஓ, நீங்கள் நல்லா இருந்துச்சுன்னா லைக் போட்டுருவீங்க.
நல்லா இருந்தா தானே லைக் போட முடியும்.
ஓ, அந்த ஃபோட்டோவும் நல்லா இருக்கு, அந்த பொண்ணும் நல்லா இருக்கு, அதனால லைக் போட்டீங்க.
ம் ம்
ம், கியூட் பாய்.
தூ.
பேபி, என் ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கு?
ம்,
என் ட்ரெஸ்ஸு,
வேற லெவல்.
என் வா
ஆ, நல்லா இருக்கு.
என்னை விட இந்த ஃபோன் உனக்கு முக்கியம்.
ஏய், லிப்ஸ்டிக்
என் லிப்ஸ்டிக் கொடு.
ஃபோன் கொடு.
ம். ஐயோ, என் காஸ்ட்லி லிப்ஸ்டிக்.
ம் ம் என்ன யோசிச்சுட்டு இருக்கான் தூங்காம? ஒருவேளை ஷில்பா பற்றி யோசிச்சுட்டு இருப்பானோ? சேச்சே, இருக்காது இருக்காது. எதா இருந்தாலும் காலையில் அவன்கிட்டயே கேட்கலாம். போய் சொன்னா சோத்துல விஷ வச்சிட வேண்டிதான்.
ஏன் நம்ம தலைவன் சிம்பு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போகிறதில்ல? ஒருவேளை உண்மையாகவே பாத்ரூம்குள்ளே டப்பிங் ஸ்டுடியோ வச்சிருப்பாரோ? இல்லைனா சர்ப்ரைஸாக ஒர்க் அவுட் பண்ணி சிக்ஸ் பேக் கொண்டு வரலான்னு? சாச்சா, கண்டிப்பாக இருக்காது.
அம்மா, இங்கதான் இருக்கியா நாய? செத்துப்போ.
ஐயோ, என்னடி ஆச்சு?
ஏண்டா என் கனவுலே என் முன்னாடி இன்னொருத்துக்கு எப்படி கிஸ் கொடுப்ப?
கிஸ்ஸா? யாருக்கு? ஏய், உன் கனவுல முத்தங்கிறதுக்கு நான் என்னடி பண்ண முடியும்?
வாடா வா வா.
ஏ கேள்வி இருடி, ஏய் இருடி, ஏய் ஓ இருடி, ஆ இரு, ஏய்.
சாருக்கு பொம்பளை சோக்கு கேக்குதோ? சாவு நாய. குடுப்பியா குடுப்பியா நாய குடுப்பியா? வாயை திறந்து சொல்லுடா, குடுப்பியா? சொல்லுடா சொல்லு.
ஏன் மணி 10 ஆச்சு, இன்னும் தூங்கிட்டே இருக்கீங்க? ஏந்திருங்க,
ஆ ம்
சீக்கிரமா எந்திரிச்சு போய் பால் வாங்கிட்டு வாங்க.
ம். ஏய், சண்டே எதுவுமா தூங்க விடாம பொடி.
என் தங்கச்சி வந்திருக்காளாம், போய் பிக்கப் பண்ணிட்டு வாங்க.
தங்கச்சியா?
ஓ, அப்படியா விஷயம்? சும்மா சொன்னேன். சீக்கிரமா எந்திரிச்சு வந்து பாத்திரத்தை விளக்கிட்டு துணி ஊற வச்சிருக்கேன், துவைச்சு போடுங்க.
நம்ம தூங்குவோம். ஆ, இதோ வந்துட்டோமா.
பேபி, டின்னர் எங்கடி?
சமைக்கல.
சமைக்கிறியா? அப்ப நான் ஆர்டர் பண்ணவா?
ஆ ஆ, உனக்கு மட்டும் பண்ணிக்கோ.
ம்.
எனக்கு வேணாம், நீ பண்ணிக்கோ.
Are you sure?
Ah sure sure, வேணாம்.
சரி, ஓகே. Chicken leg piece சாப்பிட்றியா?
ம், எனக்கு வேணாம்.
பீஸ் வேணாமா?
வேணாம்.
சும்மா டேஸ்ட் பண்ணி பாரு. இந்தா. தண்ணி பாட்டில் எங்க?
கீழே இருக்கு.
ம். ஏய், பிரியாணி என்னடி இதெல்லாம்?
ம், டேஸ்ட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. வேணா உனக்கு இன்னொன்று ஆர்டர் பண்ணிக்கோ. ம், சாப்பிடு.
Am I a joke to you?